ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு organizer எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். இந்த organizer நாம் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு cardboard பாக்ஸ் இருந்தால் போதும், அதை வச்சு செய்யலாம். என்கிட்ட இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸ் எடுத்து இது போல் ஒன் சைடு மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன் சிசரை வச்சு. ஸோ கட் பண்ணிவிட்டு இப்போ நான் இதை வச்சு பார்க்குறேன். வச்சு பார்த்தா இவ்வளோ வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, இந்த சைஸ் அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அதை வந்து திரும்ப நான் ஒரு சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ வச்சு பார்க்குறேன். இப்போ சைஸ் ரொம்பவே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்ததில் சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா போர்ஷன் வந்து இந்த மாதிரி சைடில் வைக்கிறது, cardboard பாக்ஸோட சைடில் வைக்கிற போர்ஷன் அது. அதையும் இப்படி நான் சைடில் வச்சு செட் பண்ணி பார்க்குறேன், அது கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ எல்லா பார்ட்ஸுமே organizer செய்யறதுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ என்கிட்ட இருக்கிற ஒரு டேப்பை வச்சு அதை எல்லா சைடும் நான் இப்போ நல்லா ஒட்டி விட்டுடுறேன். ஒட்டி வச்சுட்டு ஃபைனலாக இப்படி தான் இருக்குது. இது டேப் போட்டு ஒட்டின பிறகு என்கிட்ட இது போல் ஒரு gift paper வந்து பாபி டால் வச்சு இந்த மாதிரி இருக்குது. உங்ககிட்ட உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான gift paper வாங்கி கம் இருந்தால் இது போல் வச்சு ஒட்டி விட்டுருங்க. நீங்கள் கம் போட்டும் ஒட்டலாம், இல்லை உங்களுக்கு ஒட்டுறதுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை போட்டு இது போல் எல்லா பக்கமும் கவர் ஆகிற மாதிரி ஒட்டி விட்டுடுங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு சைடு மட்டும் ஒட்டுறதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான். இப்போ எல்லா சைடுமே ஒட்டி முடித்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ ஃபைனலாக இப்படி தான் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இதை நார்மலாக நம்ம எம்டியாகவும் வச்சு நம்ம ஆர்கனைசராக யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து ரிமைனிங் நான் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணேன் இல்லைங்களா, அந்த போர்ஷனை இப்போ வச்சு பார்க்குறேன். இது சைடில் பேப்பர்ஸ்லாம் ஒட்டின பிறகு இது நல்லாவே ரொம்ப டைட்டாக நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ நான் கட் பண்ணி எடுத்த பார்ட்டையும் திரும்ப என்கிட்ட டெடி பேர் கிஃப்ட் ஷீட் இருக்குது. ஸோ அந்த ஷீட்டை வச்சு ஃபுல்லாக நான் கவர் பண்ணிட்டேன். இப்போ ஃபைனலாக உள்ளே இன்சர்ட் பண்ணால் ஒரு ட்ராயர் மாதிரி நல்லா இருக்குது. இப்படி தான் வியூ, ஓவரால் வியூ இப்படி தான் இருக்குது. இப்போ இது இன்னும் நல்லா க்ரிப்பாக ஸ்ட்ராங்காக பிடிக்கணுன்றதுக்காக நான் க்ளூ கன் வச்சு ஃபுல்லாகவே இதை நான் ஒட்டிடுறேன். இப்போ நல்லா நான் டைட்டாக ஃபிட் ஆகிடுச்சு. ஃபிட் ஆன பிறகு இப்படி நம்ம வெர்டிக்கலாக வச்சு நம்ம ஏதாவது organizer கிளாத் வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வச்சு கிச்சன் ஆர்கனைசராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்க ரெண்டு ஜாரும் இங்கே நான் வச்சுருக்கேன். வச்சுட்டு என்கிட்ட இருக்க மசாலா டப்பா எல்லாமே இதில் நான் ஆர்கனைஸ் பண்ணி நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஃபைனலாக மேலே வச்சுருக்க டப்பா நான் கீழே வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் அழகாக டெக்கரேட் பண்ணணுன்றதுக்காக என்கிட்ட இருக்க இது மாதிரி ஒரு பிளான்ட், ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் இருந்தது. அந்த பிளான்ட்டை நான் வச்சுட்டு என்கிட்ட இருக்க புத்தா ஸ்டாச்சூஸை வச்சு நான் ஃபைனலாக இப்படி தான் நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே பார்க்க சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.